வணக்கம் நண்பர்களே, welcome to healthup channel. இந்த பதிவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி ஒரு அட்டகாசமான ரெசிபி பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். aval kolukattai பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப சீக்கிரமாகவும் வீட்டிலே இருக்கக்கூடிய மினிமம் இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். aval kolukattai செய்கிறதுக்கு தட்டை அவல் ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். இதை ஒரு ரெண்டு வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு அதுலேயே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது இப்படி இருக்கட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது ஊறுறதுக்குள்ளேயே சில பொருளை தாளித்து எடுக்கணும். நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். ஆயில் நல்லா சூடானவுடனே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே தாளிப்பு உளுந்து சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். எல்லாம் பொரிஞ்சிட்ட உடனே பெருங்காய பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துடலாம். மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக இஞ்சியை தட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆனால் போதுங்க. ஆனியன் நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கிட்ட உடனே நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அவல் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா உதிரி உதிரியாக ஆகிட்ருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா இது மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை எடுத்து பார்த்தோன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இந்த பவுலில் நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்கேன் ஆனியன் மிக்சரையும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசையும் பொழுது ஆனியனில் இருக்கிற எல்லாம் இந்த அவலோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு திட்டம் பார்த்துக்கலாம். தேவைக்கேற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் தேங்காய் போடலை. தேங்காய் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். தேங்காய் போடணும் அப்படின்னா திருகின தேங்காய் இருந்தால் தேங்காய் பூவை நம்ம வதக்கலாம் தேவையில்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே ஆட் பண்ணிடலாம். இப்போ தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு திட்டம் பார்த்திங்கன்னா எடுத்து நம்ம கொழுக்கட்டை பிடிச்சோம் அப்படின்னா இப்படி வரணும். இது கரெக்டாக இருக்கும். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இட்லி பானையில் தண்ணி வச்சு லிட் போட்டு கவர் பண்ணிடலாம். இது சூடாகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சர் எல்லாத்துலேயும் ஸ்டீம் பிளேட்டில் கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ இட்லி பானையில் தண்ணி நல்லா பாயில் ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிளேட்டை இட்லி பானையில் வச்சிடலாம். ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் தான் இது நல்லா வெந்துடும். மூடி போட்டு கவர் பண்ணிடலாம். சிக்ஸ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கையில் தண்ணி தொட்டுட்டு கொழுக்கட்டையை தொட்டு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு, சாஃப்டாக இருக்குது, கையில் ஒட்டல. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ஒரு டூ மினிட்ஸ் நம்ம அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பரிமாறலாம். ஈவினிங் டைமில் சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.